السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாழும் போதே வாழ்வதற்கான நல்ல அடையாளங்களை ஏற்படுத்துவோம் என்கிற தலைப்பில் தொடர்ச்சியாக சில செய்திகளை பார்த்து வருகிறோம். அதில் கடந்த சில வாரங்களாக நமது பிள்ளைகளில் பெண் பிள்ளைகளை பொறுத்தமட்டில் நல்ல மார்க்க வழிகாட்டுதலோடு அவர்களை விட்டு செல்லும் போது நம்முடைய சிறந்த ஒரு தலைமுறையினராக அவர்கள் விளங்கி நமக்கு நன்மை சேர்க்கப்படுவதற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் கடந்த வாரம் திருமணம் முடித்து செல்லுகிற பெண் பிள்ளைகளுக்கு குடும்பம் சம்பந்தமாக மார்க்கம் என்ன வழிகாட்டுதலை சொல்லித் தருகிறதோ அதை சரியான முறையில் அவர்களுக்கு சிறு வயது முதலே லேசு லேசாக அவர்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அதில் ஒன்று, கணவனின் குடும்பத்திற்கு நீதான் பொறுப்பாளி. அந்த குடும்பத்தில் ஏற்படுகிற எந்த நல்ல விளைவுகளாக இருந்தாலும் அல்லது தீய விளைவுகளாக இருந்தாலும் நீ மிக கவனமாக அதை கையாள வேண்டும். உனக்கு உனது கணவர் வீட்டை குறித்த விசாரணை அல்லாஹ்விடத்தில் உண்டு. இதை ஒவ்வொரு பெற்றோர்களும் நமது பிள்ளைகளுக்கு மிக கவனமாக பக்குவமாக புரிய வைக்க வேண்டும். பொதுவாக நமது சமுதாயத்தை பொறுத்தமட்டில் பெற்றோர்களிடத்தில் பெண் பிள்ளைகள் தமது வீட்டில், கணவர் வீட்டில் ஏதாவது ஒரு மன சங்கடம் என்றால் அது நம் வீட்டிற்கு தந்தையிடம் தாயிடம் அது ஒரு மனத்தாங்கலாக, கவலையாக, கோபமாக அது இங்கு எதிர்ஒலிக்கும். அப்படி வரும்போது எரிகிற தீயில் எண்ணெயை ஊற்றுகிற மாதிரியான ஒரு வேலையை பெற்றோர்கள் செய்யக்கூடாது. அவர்களுக்கு அதை பக்குவமாக புரிய வைத்து அதை சமாளிக்கக்கூடிய ஒரு வழிவகைகளை நாம் சொல்ல வேண்டுமே தவிர அவர்கள் மனதில் எதிர்மறை சிந்தனை உருவாக்கினோம் என்றால் அவர்கள் இரண்டை சொல்ல நாம் அதை 200ஆக ஆக்கக்கூடிய ஒரு வேலை செய்தோம் என்றால் நமக்கும் அது உகந்ததல்ல, அவர்களது வாழ்க்கைக்கும் அது சரியானதல்ல. அதன் தொடர்ச்சியாக அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலமும் பல்வேறு வகையான அவலமான நிலைகளுக்கு அது ஆளாகும். ஆகவே பெற்றோர்களாகிய நம்மிடத்தில் அந்த மனத்தாங்கல்கள் வந்து சொல்லும் போது அதை நேர்மறையான சிந்தனையாக மாற்ற வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. அதை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை சொல்லக்கூடிய பொறுப்பு தாய்க்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில், அவர்களுடைய தோழர்களுடைய வாழ்வில் இது போன்ற குடும்ப சங்கடங்கள் ஏற்படும் போது அதை பக்குவமாக சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தந்தை அல்லது தாய் உருவாக்குவார்கள். அதை பார்த்து அந்த பிள்ளைகள் நாம் இப்படித்தான் நமது கணவர் வீட்டில் சமாளிக்க வேண்டும் என்கிற அனுபவ பாடத்தை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். நம்முடைய கவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரலாறு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வின் தூதரோடு ஒரு பயணத்தில் இருக்கிறார்கள். ஒரு இடத்தில் தங்கி இருக்கிறார்கள். அங்கிருந்து கிளம்ப தயாராகும் போது அவர்கள் கழுத்தில் அணிந்திருந்த ஒரு ஆபரணம் சுய தேவைக்காக சென்ற இடத்தில் அது தவறிவிட்டது என்பதை உணர்ந்த ஆயிஷா அவர்கள் அதை தேடி செல்கிறார்கள். அதில் தாமதம் ஏற்பட்டு விட்டது. அதன் தொடர்ச்சியாக எல்லா சஹாபாக்களுக்கும் பயணம் தாமதப்படுகிறது. கடைசியில் அவர்கள் அங்கிருந்து கிளம்பக்கூடிய அந்த சூழலுக்கு முன்னர் தொழுகை நேரம் வருகிறது. தொழுகை நிறைவேற்றலாம் என்றால் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. அப்ப எல்லா சஹாபாக்களுக்கும் ஆயிஷாவால் தான் இந்த பயணம் தாமதித்தது. ஏன் இப்படி இருக்கிறார்? ஒரு பொறுப்பற்றவராக இருக்கிறாரே, இவர் தனது அந்த ஆபரணத்தை தொலைத்ததால் தான் நமக்கு பெரிய தொந்தரவாகி விட்டது. தொழ முடியவில்லை, தொழுகைக்கான தண்ணீர் இல்லை, எவ்வளவு பெரிய சிக்கலில் இவர் நம்மளை விட்டு விட்டார், இவர் மட்டும்தானே இந்த ஒட்டுமொத்த பயணமும் பின்தங்கியதற்கு காரணம் என்று ஒரு சலசலப்பு ஏற்படுகிறது. அது அப்படியே அபூபக்கர் அவர்களிடத்தில் அந்த கருத்து வருகிறது. உங்கள் மகளால் தான் இந்த நிலை, பாருங்க தொழ முடியல, தண்ணி இல்லாமல் திண்டாடுறோம், நம்ம சரியா பயணத்தை திட்டமிடப்படி சென்றிருந்தால் நமக்கு இந்த ஒரு சிக்கல் வந்திருக்காது, எல்லாத்துக்கும் உங்க மகதான் காரணம். ஒரு மன உளைச்சல் அபூபக்கருக்கு கொண்டு போய் திணிக்கப்படுகிறது. உடனடியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மகளை தேடி வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஆயிஷா அவர்களது மடியில் படுத்து உறங்குகிறார்கள். இவங்க ஆயிஷா சாந்திக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க. வந்து சத்தம் போடுறாங்க, முதுகுல ஒரு குத்து குத்துறாங்க. என்ன வேலை செஞ்சீங்க, கொஞ்சமாவது உனக்கு பொறுப்பு வேண்டாமா? எல்லோருடைய பயணத்தையும் தடுத்து விட்டாய், ரசூலுடைய பயணம், சஹாபாக்களுடைய பயணத்தை நிறுத்தி விட்டாய், தொழுகை தொழ முடியாமல் உது செய்வதற்கு தண்ணி இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தி விட்டாய், அனைத்திற்கும் நீதானே என்பதாக அவர்கள் சத்தம் போடுகிறார்கள். முதுகில் வேகமாக அழுத்தி குத்துகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், என் தந்தை எவ்வளவெல்லாம் சத்தம் போட முடியுமோ, எவ்வளவெல்லாம் கண்டிக்க முடியுமோ அந்த அளவிற்கு என்னை கண்டித்தார், என்னை குத்தவும் செய்தார். அல்லாஹ்வின் தூதர் உறங்கிக் கொண்டிருந்ததால் நான் அதை ரொம்ப சமாளித்து, சிறு அசைவு ஏற்பட்டாலும் அவர்களுக்கு தூக்கம் கலைந்துவிடும் என்பதால் மிக சமாளித்துக் கொண்டு இருந்தேன் என்பதாக சொல்கிறார். இதற்கு பிறகு தயம்முடைய சட்டம் சம்பந்தமாக முதல் முதலாக குர்ஆனில் அல்லாஹ் சட்டத்தை இறக்குகிறான். நீங்கள் பயணத்தில் இருந்தால் அல்லது குளிப்பு கடமையாக இருந்தால் உங்களால் தண்ணீர் பயன்படுத்த முடியவில்லை அல்லது தண்ணீர் கிடைக்கவில்லையானால் தயம்மும் என்கிற அந்த ஒரு தண்ணீர் பயன்படுத்தாத அந்த ஒரு சட்டத்தை, ஒரு சலுகை சட்டத்தை அல்லாஹ் இறக்குகிறான். இந்த சட்டம் மனித குலத்திற்கு மிகப்பெரிய அருளாக இறக்கப்படுகிறது. இந்த சட்டம் வந்ததற்கு காரணம் ஆயிஷா. ஆயிஷாவுடைய அந்த பயணத்தின் பின்தங்குதல் தான் அடிப்படையான ஒரு காரணம். இதற்கு பிறகு ஒட்டுமொத்த மக்களுடைய மன ஓட்டம் எப்படி மாறுகிறது என்றால், ஆயிஷா அவர்கள் பயணம் பின்தங்கியதால் தானே இவ்வளவு ஒரு சட்டம் நமக்கு வந்திருக்கிறது. பயணம் தாமதப்படுத்தப்பட்டதால் தண்ணீர் கிடைக்கவில்லை, தண்ணீர் இல்லையானால் தயமும் செய்ய வேண்டும். அப்ப தயமும் என்கிற ஒரு மிகப்பெரிய அருளான சட்டம் கிடைப்பதற்கு ஆயிஷாவுடைய இந்த செயல்தான் காரணம் என்பதாக உள்ளூர் அவர்கள் நினைக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் அபூபக்கர் அவர்களிடத்தில் வந்து சொல்கிறார், மாஹி அவ்வளவு பரக்கத்துக்கும் யா அபூபக்கர், அபூபக்கருடைய குடும்பத்தாரே, உங்கள் குடும்பத்தினரால் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த பரக்கத்துகளில் எது முதலாவது எது இரண்டாவது என்று எங்களுக்கு சொல்ல தெரியவில்லை, உங்களால் தான் இவ்வளவு சட்டங்கள் கிடைத்திருக்கிறது என்பதாக பாராட்டுகிறார். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பாடம் நிறைய இருக்கிறது. என்றைக்குமே ஒரு பிரச்சனையில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நாம் ஒரு நிலையில் இருப்போம். சம்பந்தம் இல்லாதவர்கள் ஆயிரம் கருத்துக்களை தெரிவிப்பார்கள், எதிர்மறையான பேச்சுக்களை பேசுவார்கள். அதை வைத்து நாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடக் கூடாது. அவர்கள் இன்றைக்கு பேசுவார்கள், அதே வாய் நாளைக்கு அதை மாற்றியும் பேசுவார். அப்ப பிறருக்காக, மற்றவர்களின் திருப்திக்காக, அதிருப்திக்காக நம் வாழ்க்கையில் எந்த முடிவையும் எந்த செயலும் எடுக்கக்கூடாது என்பது ஒரு பாடம். ஆயிஷா அவர்களை குறை சொன்னவர்கள் தான் பிறகு மிகப்பெரிய அளவிற்கு பாராட்டுகிறார்கள். அப்ப மனித வாழ்வில் விமர்சனமோ அல்லது பாராட்டுகளோ அதற்காக நமது வாழ்க்கை இருக்கக்கூடாது. விமர்சித்து விட்டார்களா அந்த ஆக்களை நம்ம ஒளிஞ்சு போயிடுறது, புகழ்ந்து விட்டார்களா ஆகா ஓவன் தலகால் புரியாம ஆட்டம், ரெண்டும் இருக்கக்கூடாது. அல்லாவிற்காக வாழ வேண்டும், மறுமை சிந்தனையோடு வாழ வேண்டும். நிறையோ குறையோ மனிதர்கள் பார்வையில். அப்ப ஆயிஷா அவர்களுடைய இந்த நடவடிக்கை நமக்கு ஒன்று சொல்லித் தருகிறது. இரண்டாவது முக்கியமானது, தந்தையாக இருக்கிற அபூபக்கர் அவர்கள் ஒரு குறை சொல்லும் போது அவர்கள்ட்ட உங்க வீட்டுல எல்லாரும் யோக்கியமா, உங்க மக யோக்கியமா, உங்க வீட்டுல பிரச்சனையே இல்லையா என்று தன் மகனுக்கு சார்பாக நிற்காமல் அவர்களுக்கு எதிராக அப்படி பேசுறது. அதே போல ஆயிஷா அவர்கள், நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் என்ன வேணும்டா காணாக்கினேன் என்றும் அதை ஒரு எதிர்மறையாக எடுத்துக்கொள்ளவில்லை. இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான பாடம், தந்தை தன் மகள் சார்பாக நின்று மகளிடத்தில் எந்த தவறும் இல்லை, அவர் எந்த தப்பும் எந்த அநியாயமும் செய்யவில்லை, அவரது ஆபரணம் தொலைந்து போவது என்பது இயல்பானது, அதனால் பின்தங்கியது என்பதும் இயல்பு, வேண்டும் என்று எதையும் செய்யவில்லை. இவர் தரப்பில் நியாயம் முழுமையாக இருக்கிறது, தனது மகள் தரப்பில் நியாயம் இருக்கிறது. இருந்தாலும் கூட சரி, மக்கள் வாயில வரத்தான் செய்யும், சரி அதற்கு இவர் வெளித்தோற்றத்தில் ஒரு காரணமாக இருக்கிறார், ஏமா இந்த மாதிரி எல்லாம் பண்ண, ஒரு கவனமா நடந்து கொள்ளக்கூடாதா என்று தன் பிள்ளையை தன் மகளை அவர் கண்டித்தார். இப்ப நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடம், தன் மகனுக்கு அதை சொல்லும் போது ஒரு சங்கடம் வரும் இல்ல, இதுதான் அனுபவம், இதுதான் பக்குவம். அந்த ஆயிஷா அவர்களுக்கு கேட்பதற்கு நியாயம் இருக்கிறது. என் மேல என்ன அப்பா தப்பு, நான் என்ன செஞ்சுட்ட சொல்லுங்க என்று கேட்பதற்கான நியாயம் இருக்கிறது. நியாயம் இருந்தால் அப்படியே பேசக்கூடிய ஒரு பழக்கம் தொடரும். ஆனால் தப்பு நம்ம மேல இல்லை, ஆனாலும் அவர் சொல் வருகிறது, பழி வருகிறது, சரி என்ன பண்றது, அல்லாஹ் நாடி நடக்குது என்று அதை தாங்கிக் கொள்ளும் போது, சகித்துக் கொள்ளும் போது அதுதான் பக்குவமாக மாறும், அதுதான் அனுபவமாக மாறுகிறது. இந்த அனுபவம் தான் அடுத்து அடுத்து நாம் சமாளிக்கக்கூடிய திறனை தருகிறது. அப்ப நாம் நமது பிள்ளைகளுக்கு எதிர்மறை சிந்தனையை உருவாக்கும் போது நாளைக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் முதலில் நம்மிடத்தில் தான் வருவார். அவர்களுக்கு அதை சமாளிக்கிற அனுபவம் இருக்காது. அப்ப தாய் தந்தை நம்மிடத்தில் அந்த பிரச்சனை முதல் முதலாக வரும்போது, பாருமா குடும்பத்தில் எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கிறதா, உங்குமோ நானும் திருமணம் பண்ண புதுசுல எவ்வளவு பிரச்சனை தெரியுமா, சமாளிக்காத பிரச்சனையா, எல்லாத்தையும் உங்கம்மா தாங்கினாங்க, எல்லாத்தையும் சமாளிச்சாங்க. இன்னைக்கு ஒரு குடும்பமா நாங்க நிக்கிறோம். ஆரம்பத்துல இப்படித்தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் சலசலப்புலாம் தெரியத்தான் செய்யும். இதெல்லாம் ஒரு பெருசா எடுத்துக்கிறாத, சமாளிக்கணும், அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான், கவலைப்படாத என்கிற மாதிரியான நேர்மறையான சிந்தனையை நாம் அவர்களுக்கு ஊட்டும் போது அடுத்து ஒரு பிரச்சனை வந்தால் ஆவுதாரியாக இங்கு வராது, அது ஒரு பிரச்சனையாக இங்கு தூக்கிக் கொண்டு வரமாட்டார்கள். நாம ஒன்று சொல்வதை பத்தாக பெரிதாக்கினோம் என்றால் நாளைக்கு இன்னும் கூடுதலாக வந்து கொண்டே இருக்கும். அப்ப எதிர்மறை சிந்தனையை உருவாக்குவதால் நமக்கும் பயனில்லை, அந்த பிள்ளைகளின் வாழ்க்கைக்கும் எந்த ஒரு பயனும் இல்லை. சொல்ல போனால் அவர்கள் மீதான நம்பிக்கை இல்லாமல் நம்மை சார்ந்து வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். என்ன சொன்னா நம்ம வாப்பா போய் சொன்னோம்னா அவங்க நம்ம சப்போர்ட்டா சண்டைக்கு வந்து நிற்பாங்க என்கிற மனநிலை வந்தால், அந்த மனநிலையை பார்த்து பிள்ளைகள் உருவானால் சிறந்த தலைமுறையாக இருக்காது. அவர்களால் நமக்கு எந்த ஒரு மன நிம்மதியான ஒரு சூழலும் ஏற்படாது. காலம் முழுவதும் மன உளைச்சலோடும் மன சங்கடத்தோடும் தொடர வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அப்ப எதிர்மறை சிந்தனையை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உருவாக்கவே கூடாது. ஆனால் பொதுவாக எல்லா குடும்பத்திலும் உள்ளது என்னவென்றால், ஒரு மகன் திருமணம் ஆகிற வரையாக தாய் தந்தையரின் பார்வை ஒரு மாதிரி இருக்கும், நம்ம பையன் என்கிற ஒரு பார்வை இருக்கும். திருமணம் முடிந்து விட்டாலே ஒரு வகையான அச்சம் பெற்றோர்களுக்கு ஏற்படுவது இயல்பு, இதை தவிர்க்க முடியாது. எப்போதும் கோபப்படுகிற ஒரு பையன் திருமணத்திற்கு பிறகு கோபப்பட்டால் அதில் ஒரு வித்தியாசம் தெரியும், பெற்றோர்களுக்கு தெரியும். எப்பயும் கோபப்படும் போது நம்ம பிள்ளைதானே என்று எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் திருமணத்திற்கு பிறகு கோபப்பட்டால் இவன் என்ன புதுசா கோபப்படுறான், ஒண்ணு ஒன்னா சொல்லி கொடுக்கிறான், இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை சைத்தான் உருவாக்குவான். அது இயல்பு. அதற்காக கோபித்துக் கொண்டோ அல்லது வேறு மாதிரி எதிர்மறையாக சிந்திக்க கூடாது. அது நாளடைவில் சரியாகிவிடும். இப்படி ஆரம்பத்தில் இருப்பார்கள். அதை ஒரு மருமகளாக இருப்பவர் அதை குதர்க்கமாக எடுத்துக்கொள்ளும் போது அது மேலும் மேலும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அதற்கு பெண்ணின் பெற்றோர்கள் காரணமாக இருந்துவிடக் கூடாது. இப்படித்தான் வாழ்க்கை இருக்கும் என்று. அப்ப இப்படிப்பட்ட ஒரு எதிர்மறை சிந்தனை எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும். புதுசாக வந்த மருமக எப்படி இருப்பான்னு தெரியாது, புதுசாக இருக்கிற மாமனார் மாமியார் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. ரெண்டு தரப்பிலும் ஒரு வகையான எதிர்காலம் குறித்த ஒரு அச்சம், ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். பழக பழக அது சரியாகிவிடும். கடைசியில் என் மருமகள் மாதிரி தங்கமான பிள்ளை யாருமே இல்லை என்று அவர்கள் மாறுவார்கள். என் மாமனார் மாதிரி தங்கமானவங்க யாருமே இல்லை என்று மருமகள் மாறுவார். இதற்கு சில காலம் பிடிக்கும். இதுதான் வாழ்க்கை. அதற்கு பிறகு எவ்வளவு பெரிய பயங்கரமான பிரச்சனை வந்தாலும் குடும்பத்தில் எந்த ஒரு தாக்கம் ஏற்படாது. ஏன் மருமக அப்படி பேசுற பிள்ளை இல்லை எனக்கு தெரியும் என்று அவர்கள் நமக்கு ஆறுதலாக நிற்பார்கள். இந்த மருமகள் அவரை புரிந்து கொண்டால் எங்க மாமா மாமி அப்படி சொல்லவே மாட்டாங்கப்பா, நீ எதையாச்சும் பொய்ய சொல்லுவ என்கிற அளவிற்கு நிலையை பிணைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். அப்படி ஏற்படுத்தி விட்டது என்றால் அதற்கு பிறகு குடும்பத்தில் சங்கடமோ சிக்கலோ பெரிய அளவிற்கு வருவதற்கான வாய்ப்பு அறவே தவிர்த்துக் கொள்ளப்படும். அப்ப சில காலம் இப்படித்தான் இருக்கும். ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வரை இப்படி இருக்கும். அந்த நேரத்தில் நாம பானை போட்டு உடைச்சிடக்கூடாது, பெற்றோர்கள் உட்கார்ந்து உடைச்சிடக்கூடாது. எதிர்மறையாக பேசி பேசி அவர்களுக்கு ஒரு எதிர்மறை சிந்தனை உருவாக்கும் போது அது ஆயுள் முழுவதும் சிக்கலிலேயே போய்கொண்டிருக்கும். அதைத்தான் நான் கடந்த வாரம் சொன்னேன். பல குடும்பங்களில் பிள்ளைகள் வாப்பவுடைய தொடர்பு இல்லாமல், என்ன செய்கிறார் ஏன் செய்கிறார் என்று இல்லாமல், கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத சங்கடத்தை பிள்ளைகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அதனுடைய வேறு என்னவென்று யோசித்தோம் என்றால் ஒண்ணும் இல்லாத உப்புச்சப்பு இல்லாத பிரச்சனை. வான் சொல்லல, போன் சொல்லல, மதிக்கல, இப்படியான ஒண்ணுக்காவாத பிரச்சனையை வைத்து அது குடும்பத்தில் நிம்மதி இழந்த சூழலை உருவாக்கி பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய பல குடும்பங்களை பார்க்கிறோம். அடிப்படையாக நாம் மனம் முடித்து கொடுத்த அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தாய் தந்தை சொல்லக்கூடிய விஷயம், அம்மா உன் கணவரின் குடும்பத்திற்கு நீதாம்மா பொறுப்பாளி, இங்க வந்து மூப்பை நுழைச்சுக்கிட்டு ஒண்ணு ஒண்ணா நீ பிரச்சனை கொண்டு வராத, இங்க உள்ளதை நீ தலையிடவும் செய்யாத, நீ வந்து போய் நல்லபடியா இருந்துக்க, நீ நல்லபடியா இருந்தா தான் எங்களுக்கு மன நிம்மதி, எங்களுக்கு மன நிறைவு என்பதாக சொல்லி அவர்களுக்கு மார்க்கம் குறித்தான பொறுப்பு குறித்தான அந்த விஷயத்தை நினைவூட்டும் போது சிறந்த பெற்றோர்களாக நாம் இருக்கிறோம், சிறந்த தலைமுறையினராக அவர்கள் உருவாகிறார்கள். இதுதான் நாம் விட்டு செல்லக்கூடிய சிறந்த ஒரு அடையாளம். இதை புரிந்து வாழ அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.